சுதந்திர போராட்ட வீரர் சாவர்கர் அவருடைய பிறந்த நாளானது 28ஆம் தேதி போச்சு. அன்னைக்கே அவரை அசிங்கப்படுத்தணும், அவருடைய புகழை கலங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கலைஞர் செய்திகள் என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப ரொம்ப கேவலமான மோசமான அயோக்கியத்தனமான காரியத்தை செஞ்சிருக்காங்க. இவங்க திருந்தவே இல்லைங்க. அந்த காலத்துல இருந்து, அதாவது இவங்களுடைய இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் இதே மாதிரியான விஷயங்கள் தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பிற தலைவர்களை, பிற இயக்கங்கள், பிற கட்சிகளுடைய தலைவர்களை இதை மாதிரிதான் ரொம்ப ரொம்ப மோசமான முறையில விமர்சனம்ன்ற பேர்ல இதை மாதிரி கிறுக்குத்தனமா கிறுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் பாருங்க, இவங்களுடைய தலைவருடைய பிறந்த நாள் இறந்த நாள் வரும்போது இங்க இருக்கக்கூடிய இந்த நெட்டிசன்கள் பயங்கரமா பங்கமா கலாச்சி தள்ளிட்டு இருக்காங்க. இவங்க திருந்தவே இல்லை. எவ்வளவுதான் இவங்க பட்டாலும், எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் இவங்க திருந்தவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரியான காரியத்தை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து கொஞ்சம் டெப்தா நம்ம பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஏதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர போராட்ட வீரர் திரு சாவர்கர் அவருடைய பிறந்தநாள் மே 28ஆம் தேதி போச்சு. அன்னைக்கே அவருடைய புகழை கலங்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க பல விஷமிகள் பல விதமான காரியங்கள் பண்ணாங்க. ஆயிரம் கைகள் மறைத்தாலும் மாதவன் மறைவதில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்கெல்லாம் ஒரு ஆளுங்க, இவனுங்கெல்லாம் பேசினாங்கன்னா சாவர்கருடைய புகழ் அழிஞ்சிருமா? சாவர்கரை எல்லாருமே தப்பா பார்ப்பாங்களா? கிடையாது. இந்த மாதிரி மோசமான முறையில சாவர்கர் மீது விமர்சனத்தை முன்னெடுத்து வைக்கிறாங்க இல்லையா? இவங்களுடைய தலைவர்கள் குறித்தெல்லாம் பாருங்களேன், அவங்களுடைய வரலாறுகளை போய் பாருங்களேன், நாரும். இந்த நாட்டினுடைய சுதந்திர தினத்தை கருப்பு தினம்னு அனௌன்ஸ் பண்ணவங்க இவங்க. எல்லாருமே தேசிய கொடியை ஏத்திட்டு இருக்கும் பொழுது இங்க நம்ம தமிழகத்துல ஒரு கோஷ்டிகை மட்டும் கருப்பு கொடியை ஏத்திட்டு இருந்தாங்க. பிரிட்டிஷ்காரங்களுக்கு முட்டு கொடுத்து அவங்களுக்கு சலாம் போட்டு சுத்திட்டு இருந்தவங்க எல்லாம் சாவர்கர் குறித்து பேசுறாங்க. என்ன கொடுமை சார் இது! என்ன கொடுமை! எவன் யாரை பத்தி பேசுறதுன்னு விவஸ்தையே இல்லாம போச்சு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். 6 முறை மன்னிப்பு கடிதம், ஆங்கிலேயரிடம் 60 ரூபாய் பென்ஷன், வீர சாவர்கரின் வீரக்கதை. இதுல காமெடியே அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த ஹேஷ்டேக் தான் Savarkar BJP, BJP fails India, Kalaignar செய்திகள். எந்த ஊடகமாச்சும் இத மாதிரியான ஹேஷ்டேக்குகள் போடுவாங்களா? கண்டிப்பா போட மாட்டாங்க. ஆனா பாருங்க, இவங்க போட்டிருக்காங்க. சரி, இவங்க எல்லாருமே தங்களுடைய தலைவர் இவர் தான், இவராலதான் நாங்க இருக்கோம், அவர் மட்டும் இல்லைன்னா நீங்க பேண்ட் போட்டிருக்க மாட்டீங்க, நீங்க சட்டையை போட்டிருக்க மாட்டீங்க, நீங்க ஜெடியை போட்டிருக்க மாட்டீங்க, வெள்ளக்கார வந்ததுனாலதான் நம்மளால படிக்க முடிஞ்சது, அவனுக்கு தான் நம்மளை படிக்க வச்சானுங்க, மருத்துவ உதவிகள்லாம் செஞ்சானுங்க, ஏகப்பட்ட விஷயங்களை வெள்ளக்காரனுங்க தான் கொடுத்தானுங்க அப்படிங்கிற மாதிரி உருட்டுவாங்க. இத மாதிரிலாம் சொன்னது யாரு? வேற யாரும் இல்ல, நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் தான். அவரை தான் இவங்க எல்லாருமே தன்னுடைய குருன்னு சொல்லுவாங்க. தந்தை பெரியார் அவர்கள் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட கூச்சப்படாம பேசுவாங்க. இங்க மக்கு மாதேஷ் மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்கானுங்க, அவனுங்க எல்லாருமே இப்படிதான் பேசிட்டு வருவாங்க. உங்களுக்காக ஒரு வீடியோ ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். நம்மளுடைய தந்தை பெரியார் அவர்கள் எவ்வளவு பெரிய மகான், அவரை குறித்து பெரியார் பேத்தி ஒருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களே பாருங்க. அதாவது சுதந்திர போராட்ட வீரர் அப்படிங்கிற மாதிரி இங்க பேசுறாங்க இல்லையா, அப்படி பேசின நபரை பற்றி இந்த பெரியார் பேத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க.
அப்ப பெரியார் இடத்துல கேக்குறாங்க, நம்மளா இருந்தா கோவப்பட்டிருப்போம்.
ஆங்கிலேயர்களுடைய காலை நக்கி பிழைக்கக்கூடியவர் பெரியார்ன்றாங்க. ஐயா பதில் சொல்லுகிறார், பார்ப்பான் காலை விட பிரிட்டிஷ்காரன் கால் நல்லது. ஏன்னா பிரிட்டிஷ்காரன் ஷூ போட்டிருப்பான், சாக்ஸ் போட்டிருப்பான், அதனால அவனுடைய கால் சுத்தமாக இருக்கும். பாப்பா சாக்ஸ் போட்டிருக்க மாட்டான், அதனால நான் அவனுடைய காலை நக்கி பிழைப்பதில் தவறில்லை என்று துணிச்சலாக சொன்ன தலைவர் தந்தை பெரியார் அவர்கள்.
ஏம்மா இங்க தந்தை பெரியாருக்கு எவ்வளவு பெரிய பிம்பம் இருக்கு. ஆனா நீங்க என்னம்மா இப்படி போட்டு பொசுக்குன்னு உடைச்சு போட்டீங்க. இன்னொரு கிளிப்பிங்கும் இருக்கு. திமுக திக மேடைகளை பேசக்கூடிய ஒருவர் தந்தை பெரியார் என்ன சொல்கிறாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னாரோ அதையே அப்படியே இங்க இவர் சொல்கிறாரு. அதையும் கொஞ்சம் பாருங்க.
பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? ஏண்டா தேவடியா பசங்களா, பாப்பானோட சேரவாடா உங்களை நான் வளர்த்தேன்னு. அப்ப நாங்க என்ன சொன்னோம்னா, எங்க அப்பன் தானே, நீ என்னத்த வேணாலும் சொல்லிட்டு போ, அதுல எங்களுக்கு என்னன்னு சொன்னோம்.
அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்து.
எப்படி சமூக நீதி, சமத்துவம், சக்கரை பொங்கல்லாம் இந்த லட்சணத்தெல்லாம் பேசிட்டு இப்ப பாருங்க ஏதோ பெரிய உத்தம சீலர்கள் மாதிரி சீனை போடுறாங்க. நீங்க எல்லாருமே தந்தை பெரியாருடைய ஸ்பீச்சஸ் எல்லாம் பார்த்திருக்கீங்களா? அவர் எழுதின இந்த கட்டுரைகள்லாம் படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கிறதுக்கு கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா எல்லாத்தையுமே ஒருத்தர் தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு, எதுவுமே ஃப்ரீ கிடையாது. சமூக நீதி, சமத்துவம் இது மாதிரிலாம் பேசுற நீங்க தந்தை பெரியார் அவர்கள் இந்த பூ உலகத்திற்கு எழுதின விஷயத்தை எல்லாத்தையுமே ஃப்ரீயா விடலாமே, ஃப்ரீயா காட்டலாமே, அந்த புத்தகங்களை ஃப்ரீயா கொடுக்கலாமே. போதா குறைக்கு அந்த வெப்சைட்டையும் இவங்க பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னா நம்முடைய மாரிதாசன் பண்ண வேலை தான். அவர் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால அந்த வெப்சைட்டையும் அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க. அட்லீஸ்ட் உங்களுடைய காலேஜ்ல, அதாவது தீகா ஒரு காலேஜ் ஒன்று நடத்துறாங்க இல்லையா, அந்த காலேஜ்ல இலவசமா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சீட்டு கொடுக்கலாமே, ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? இவங்க அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, பிராமணர்களை குறித்து தந்தை பெரியார் என்ன சொன்னாருன்னு தெரியுமா, ஆரியர்களை குறித்து தந்தை பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் இஸ்லாமியர்களை குறித்து சொல்லியிருக்காரு இல்லையா, அதுவும் சொல்ல வேண்டியதானே. காந்தியை குறித்து என்ன சொல்லியிருக்காருன்றதையும் சொல்ல வேண்டியதானே. அதே மாதிரி திமுகவை குறித்து 21வது பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்ல வேண்டியதானே. மதம் மாறுவதை குறித்து தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்ல வேண்டியதானே. இந்த மதம் மாறுவது இதுக்காகவே ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். நம்மளுடைய ரங்கராஜ் பாண்டே இருக்கார் இல்லையா, அவரு அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு, பாருங்க.
மத்திய அரசுக்கு ஒரு வலியுறுத்தி என்ன தீர்மானம் அப்படின்னா, கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய பட்டியலினத்தவர்களுக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கும்படியான ஒரு வாய்ப்பை நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா பெரியார் என்ன சொல்லியிருக்காரு பார்க்கணும். மதம் மாறியவர்கள் பற்றி பெரியார் என்ன சொன்னாருங்கிறத கவனிக்கணும். குடி அரசு பத்திரிகை 1930 தொகுப்பு 10 and 11, Periyar Dravidar Kazhagam பதிப்பு அவங்க வெளியிட்டதுல 128வது தலைப்புல நாடார் முன்சீப் அப்படிங்கிற பெயர்ல தலைப்புல 26/10/1930 அன்னைக்கு துணை தலையங்கம் பெரியார் அவர்கள் எழுதியிருக்கிறார். அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்னையில ஹைகோர்ட் வக்கீலாக இருந்த நடராஜ நாடார் ஹைகோர்ட் ஜட்ஜுகளின் தயவினால் விருதாச்சலம் முன்சீஃபாய் இம்மாதம் நியமனம் பெற்று உத்தியோகம் ஒப்புக்கொண்டார். இந்த நியமனம் வகுப்பு வாரி உரிமை வலியுறுத்தப்பட்டதன் மூலமே கிடைக்கப்பட்டதாகும். அது இடஒதுக்கீடு மூலமாக வந்ததாகும். இந்த உத்தியோகத்தில் இவரை சேர்த்து இப்போது ரெண்டே நாடார்கள் தான் நியமனம் பெற்றிருக்கிறார்கள். நாடார் சமூகத்திற்கென்று ஏதாவது உத்தியோகம் ஒதுக்கி வைக்கப்பட்டாலும் அதை சில கிறிஸ்தவர்கள் வந்து தாங்களும் நாடார்கள் தான் என்று சொல்லிக்கின்று கொள்ளையடித்துக் கொண்டு போய் விடுகிறார்கள். நாடார் மக்களும் ஏமாந்து விட்டுக் கொடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இனியாவது நாடார் மக்கள் கண்விழித்து கிறிஸ்தவ நாடார்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களை கிறிஸ்தவர்களுக்கு உண்டான வீதாச்சாரத்தில் பெற்றுக் கொள்ளும்படியும் தங்கள் சமூகத்திற்கு உண்டான வீதாச்சாரத்தில் வேறு யாரும் பிரவேசிக்காதபடியும் பார்த்துக் கொள்ள வேண்டும். எதுவரை எப்படி எத்தனை நாள் சார் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க சொன்னா, எதுவரையும் ஜாதி பிரிவும் மதப்பிரிவும் அவைகளுக்கு ஏற்ற தாழ்ச்சி உணர்ச்சிகளும் ஆதாரங்களும் காக்கப்படுகின்றனவோ அதுவரை கண்டிப்பாய் மேலே கண்ட கொள்கை என்ன கொள்கை, அவரவருடைய இடஒதுக்கீடு அவங்க இருக்கணுங்கிற கொள்கை இருந்தே ஆக வேண்டும்னு சொன்னது யாரு? ரங்கராஜ் பாண்டே இல்ல, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அல்ல, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இல்ல, சொன்னவர் ஈவே ராமசாமி பெரியார். இவர்கள் வந்து பெரிய அளவுல தூக்கி பிடிக்கிற இந்த ஒட்டுமொத்த விடிவுக்கும் காரணமாக இருந்தவர் என்று சொல்லக்கூடிய பெரியார் அவர்கள் சொன்னது, அவர் எழுதிய கூற்று அப்படியே ஆதாரத்தோடு உங்க கண்முன்னாடி வைக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறாரு? சில கிறிஸ்தவர்கள் வந்து தாங்களும் நாடார்கள் தான் என்று சொல்லி கொள்ளையடித்து கொண்டு போய் விடுகிறார்கள் சொல்றார். அவங்க வந்து இடஒதுக்கீடு அவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள் சொல்ல, கொள்ளையடிக்கிறார்கள் என்று சொல்றார். இந்த வார்த்தையை பயன்படுத்துவது பெரியார் பார்க்கணும். பிளஸ் கிறிஸ்தவ நாடார்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களை கிறிஸ்தவர்களுக்கு உண்டான விகிதாச்சாரத்தில் போய் எடுத்துக்கொள்ள முடியும், தங்கள் சமூகத்திற்கு உண்டான விகிதாச்சாரத்தில் யாருமே பிரவேசிக்காத பார்த்துக்
தந்தை பெரியார் அவர்கள் தான் இதை மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை ஃபாலோ பண்ண வேண்டியதானே, ஆனா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன இதை மாதிரியான விஷயங்கள் குறித்து எல்லாம் பேசாம, நீங்க பேண்ட் போட்டதுக்கு காரணம், நீங்க சட்டை போட்டதுக்கு காரணம், நீங்க ஜெட்டி போட்டதுக்கு காரணம் தந்தை பெரியார் தான் அப்படிங்கிற மாதிரி உருட்டுவாங்க. இந்த விவகாரத்துல ஃபைனலா திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சாவர்கரை குறித்து என்ன சொல்லியிருக்காரு, வீர் சாவர்கரை குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
காலாபாணியில் வந்து அந்தமான்ல தனிமை சிறையில் இருக்கார். 12க்கு 12 அடியில் இருக்கார் அவர் சிறையில். அவர் சிறையில் பட்ட துன்பத்தை தேசப்பிதா மகாத்மா காந்தியோ பண்டித ஜவஹர்லால் நேருவோ கூட படலை. சிறையில் அவங்களுக்கு கண்ணியமான வாழ்க்கை கொடுக்கப்பட்டது. ஜவஹர்லால் நேரு தன்னுடைய 3 புத்தகங்களை சிறையில் தான் எழுதினார். Discovery of India, autobiography, glimpses of world history, அத்தனை புத்தகங்கள் அவர் கொடுக்கப்பட்டது. தேசப்பிதா காந்திஜி வந்து சிறையில் நன்றாக கவனித்துக் கொள்ளப்பட்டார் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களால். ஆனால் சாவர்கர் அப்படி இந்த அரசு நடத்தலை. தனிமை சிறை அது காலாபாணி. பிற்காலத்தில் வந்து உலகம் முழுவதும் பிரச்சனைகள் வந்து இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் கட்சிகள், சிவில் சமூகம் குரல் எழுப்பி கொடுமைப்படுத்தக்கூடாது இந்தியர்களை போராடுறாங்கன்னு சொல்லி அதுக்கு பிறகு அந்தமான் சிறையில் இருந்தவங்களெல்லாம் நம்ம வந்து இங்கே மாற்றணும், இந்திய சிறைச்சாலைகளுக்கு மாற்றணும்.
அந்த சிறையில் கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் தன்னுடைய வாழ்க்கையோட முக்கியமான காலகட்டத்தை கழிச்சவர் சாவர்கர். இந்த நாட்டோட சுதந்திர போராட்டத்தில் சாவர்கருக்கும் ஒரு பங்கு உண்டு. ஆனால் இன்னைக்கு அதை பேச வேண்டிய அவசியம் என்ன வந்து, தயவு செஞ்சு இதை பேசுங்க. என் கருத்தை நீங்கள் மறுத்து கூட பேசலாம், என்னை முத்திரை குத்தலாம், என்னை கழுவுல ஏற்றலாம், ஓகே ஃபைன், செஞ்சுட்டு போங்க. நான் சொல்ல வர்றது இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு இந்த அவசியம் ஏன் வந்தது? இதன் மூலமாக இன்றைய நவீன உலகத்தில் இன்னைக்கு ப்ராக்டிக்கல் எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் உங்களுக்கு டிஃபிகல்ட்டி வரும்னா அதை செய்யலாமா? இந்திரா காந்தி ஏன் அப்போ சாவர்கரை புகழ்ந்து பேசினாங்க? அதுக்கு பதில் சொல்லிட்டு இந்த ராகுல் காந்தி.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராகுல் காந்தி அவர்கள் மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் ஒன்றும் சாவர்கர் கிடையாது, நான் காந்தி அப்படிங்கிற மாதிரி தௌலத்தா பேசினார் இல்லையா? அப்போதான் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இவர் சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சிருக்கும். உண்மையாகவே பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக போராட்ட ஒருத்தர் தான் சாவர்கர் அவர்கள். காந்திஜி அவர்களோ நேருஜி அவர்களோ சிறையில இருந்ததா இவர் சொல்றாரு இல்லையா? அந்த சிறை எப்படி இருந்தது அப்படிங்கிறத தயவு செய்து நீங்க கூகுள்ல தேடி பாருங்க. மாட மாளிகையா இருந்தது. எல்லாமே இருக்கக்கூடிய, எல்லா அத்தியாவசிய தேவைகளும் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுலதான் அவங்க சிறையில இருந்தாங்க. பட் நம்மளுடைய சாவர்கர் அவர்கள் அப்படி இருந்தது கிடையாது. இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்திற்காக உண்மையாகவே போராடிய வீரர் சாவர்கர் தான் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற எக்ஸாம்பிள் நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா உண்மையாலே நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க, இவர் உண்மையாலே பிரிட்டிஷ்காரர்களுக்கு எவ்வளவு பெரிய த்ரெட்டா இருந்திருந்தாருன்னா இந்த அளவு கொடுமைப்படுத்தப்பட்டிருப்பாரு. நீங்களே யோசிச்சுக்கோங்க. இப்பேற்பட்ட ஒரு மா மனிதரை தான் கலைஞர் செய்திகள் தொடர்ந்து இது மாதிரி இழிவுபடுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. கலைஞர் செய்திகள் மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களுமே அது மாதிரிதான் இழிவுபடுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. திரு சாவர்கர் அவர்களை பற்றி 1% கூட தெரியாதவங்க தான் இங்க முக்காவாசி பேர் இருக்காங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த கம்யூனிஸ்டுகள் தான். அந்த கம்யூனிஸ்டுகள் கையில எப்போ எஜுகேஷன் சிஸ்டம் போச்சோ அப்போவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய உண்மையான வரலாறுகள் எல்லாத்தையுமே திரிச்சுட்டாங்க. எல்லாமே திரிச்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்தி எழுதுனாங்க. அதனுடைய விளைவு தான் நாம இப்போ இப்படி இருக்கோம், உண்மையான வரலாறுகளை தெரிஞ்சுக்காம இருக்கோம். அவங்க மட்டும் ஒழுங்கா நடந்ததா நடந்த மாதிரியே எழுதியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு யாருக்குமே இந்த ஃபேக்கான ஹிஸ்டரியானது தெரிஞ்சிருக்காது. உண்மையான வரலாறு, நம்மளுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நான் உங்களோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. பூனே விபத்து, ரத்த மாதிரியை மாற்றிய மருத்துவர்கள் கைது. பூனே சொகுசு கார் மோதி 2 பேர் உயிரிழந்த வழக்கில் புதிய திருப்பம். விபத்து நடந்த அன்று மது போதையில் காரை இயக்கிய சிறுவனின் ரத்த மாதிரிகளை குப்பையில் வீசிவிட்டு வேறொருவரின் ரத்த மாதிரியை பரிசோதனைக்கு அனுப்பியதாக சாசூன் மருத்துவமனையின் 2 மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். ரத்த மாதிரி மாற்றப்பட்டதாலேயே முதலில் வந்த பரிசோதனை அறிக்கையில் சிறுவன் மது அருந்தவில்லை என்று கூறப்பட்டிருந்தது அம்பலமாகி இருப்பதாக பூனே காவல் ஆணையர் அமிதேஷ் குமார் தெரிவித்துள்ளார். இந்த பூனே ஆக்சிடென்ட் இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப ரொம்ப கொடுமையானது. பூனேல பணக்கார வீட்டு பையன் ஒருத்தன் நல்லா குடிச்சிட்டு, மைனர் பையன் நினைக்கிறேன், அவன் நல்லா குடிச்சிட்டு விலை உயர்ந்த ஒரு காரை ஓடிட்டு வந்திருக்கான். மது போதையில அந்த மயக்கத்துல வழியில வந்த 2 யங்ஸ்டர்ஸ ஏத்தி இறக்கியிருக்கான். அந்த பசங்க 2 பேருமே இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுக்கு காரணம் அந்த பையன் தான். ஆனா அந்த பையனுக்கு உடனே பெயில் கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம அவனுக்கு என்ன தெரியுமா தண்டனை? இந்த டிராபிக் பத்திலாம் எஸ்ஐ எழுதணுமா, எஸ்ஐ எழுதுறது தண்டனையாமா. அதுக்கப்புறமா சோசியல் மீடியால அது குறித்து ஏகப்பட்ட பேர் தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. இந்த நீதித்துறை மீது ஏகப்பட்ட கேள்விகள் எழுப்பிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த கேஸ் ஆனது ரீஓபன் ஆச்சு. அந்த பையனை மட்டும் இல்லாம அவருடைய தந்தையுமே கைது செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த வழக்குக்கு பின்னாடி நடந்த விஷயங்கள் பயங்கரமா விசாரணை பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த 2 டாக்டர்களுமே கைது செஞ்சிருக்காங்க. கேவலம் பணம், கேவலம் பணத்துக்காக என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சிருக்காங்க பாருங்க. அடுத்ததாக இதை பாருங்க. பிரிவினையை தூண்டும் பாஜக. ஜூன் 10ஆம் தேதி ஒடிசாவில் நாங்கள் பதவி ஏற்போம். 11ஆம் தேதி பாண்டியனை தமிழ்நாட்டுக்கு அனுப்பிவிடுவோம். ஒடிசா முதல்வரின் அரசியல் வாரிசாக அறிவிக்கப்பட்டிருக்கும் வி.கே. பாண்டியன் தமிழர் என்பதால் பாஜகவின் ஹிமந்த பிஸ்வா சர்மா துவேஷ பேச்சு. பிரிவினை தூண்டும் பாஜக சொல்றது யாரு? கலைஞர் செய்திகள். கலைஞர் செய்திகள்ல பிரிவினையை தூண்டும் பாஜகன்னு செய்தி போட்டிருக்காங்க. கடைசியாக இதை பாருங்க. 3 நாட்கள் தொடர் தியானம் செய்ய இருக்கிறார் பிரதமர். மே 30ஆம் தேதி கன்னியாகுமரி வருகிறார் பிரதமர் மோடி. அங்கு விவேகானந்தர் பாறையில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் தொடர்ந்து 3 நாட்கள் தியானம் செய்ய இருக்கிறார். ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. பிரதமர் மோடி போட்டியிடும் வாரணாசி தொகுதியிலும் ஜூன் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. நம்முடைய மோடி அவர்கள் இந்த முறை தமிழகத்துக்கு வராரு, இங்க இருந்து தியானம் பண்ண போறாரு. இதுவே வேற யாராச்சும் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா வேற நாட்டுக்கு சுற்றுலாவுக்கு போயிருப்பாங்க. பட் நம்மளுடைய மோடி அவர்கள் விஸ்வகுரு, ஒரு யோகி, ஒரு தவ வாழ்க்கையை அவர் வாழ்றாரு. அதனாலதான் அவர் இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யறாரு. கண்டிப்பா மோடி அவர்கள் தான் 3வது முறையா பிரதமரா வரப்போறாரு. அடுத்த ஆட்சியும் பாஜக ஆட்சி தான். இது எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்ச ஒண்ணுதான். தெரிஞ்சிருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியினுடைய ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்க, பாஜக தோக்க போகுது, புள்ளி வச்ச கூட்டணி தான் வின் பண்ண போகுது, அடுத்த பிரதமரா இவங்க தான் வர போறாங்க, வருஷத்துக்கு ஒருத்தவங்க தான் பிரதமரா வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி லாஜிக்கே இல்லாம ஃபேக்டே இல்லாம பேசிட்டு வராங்க. ஸோ அவ்வளவுதான் கைஸ் நான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.